குரல் நமக்கு வந்துவிடும் என்று நான் சொல்ல வரவில்லை. அதே நேரத்தில் புலால் உணவு அழகான குரலை கொடுக்கும் என்றும் நான் சொல்ல வரவில்லை. பாடகர்களின் பட்டியலை பார்த்தால் பல புலால் உண்ணிகளும் உண்டு, தாவர உண்ணிகளும் உண்டு. பாடகர்கள் அனைவருமே தாவர உண்ணிகள். அதனால் தாவர உணவு அழகான குரலை கொடுக்கும் என்பது அறிவுபூர்வமான வாதம் அல்ல. இதற்கெல்லாம் பதில் சொல்ல எனக்கு வெட்கமாக உள்ளது. மேலும் அவர் சில பொருளாதார காரணங்களை சுட்டிக்காட்டினார். ஏன் நாம் தாவர உணவை உண்ண வேண்டும் என்பதற்கான பொருளாதார காரணங்கள். திரு ஜவேரியை பொறுத்தவரை தாவர உணவால் செலவு குறையும் என்கிறார். அநேக புள்ளி விவரங்களை தந்தார். இத்தனை கலோரிகள், டன் டன்னாக புரோட்டீன்கள் என்றெல்லாம். இவையெல்லாம் எங்கிருந்து கிடைத்தது? இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். மேலும் அவர் சில புரதங்களை பற்றி கூறினார். இந்த புத்தகத்திலும் இருக்கிறது. அதாவது ஒரு கிலோ மிருக புரதத்தை பெறுவதற்கு நாம் அநேக தாவரங்களை தீனியாக கொடுக்க வேண்டும். ஒரு கிலோ மிருக புரதத்தை பெறுவதற்கு ஏழு கிலோ தாவர புரதத்தை அழிக்கின்றோம். நாம் ஒரு கிலோ புரதத்தை பெற புலால் உணவை சாப்பிட்டால் அதற்கு சமமாக நீங்கள் ஏழு கிலோ தாவரங்களை உண்ண முடியும். ஆகவே தாவரங்களின் விலை குறைவு என்கிறார். இந்த புரத கணக்கு எப்படி வந்ததென்று ஒரு மருத்துவனான எனக்கே புரியவில்லை. கிலோ கணக்கில் உணவா, இல்லை கிலோ கணக்கில் புரதங்களா? மேலும் அவர் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு வாதத்திற்காக இரண்டும் இரண்டும் ஐந்தா? நான் ஏற்கிறேன். பிறகு உங்களிடம் நான் இரண்டு இரண்டு ரூபாய்களை கொடுத்துவிட்டு ஐந்து ரூபாய் கேட்டாலோ அல்லது இரண்டு இரண்டாயிரங்களை கொடுத்துவிட்டு ஐந்தாயிரம் கேட்டாலோ தருவீர்களா? அதே போல் உங்கள் வாதங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பதிலாக நான் தாவர உண்ணிகளாக இருப்பவர்கள் புலால் உண்ணிகளுக்கு நன்றி கூற வேண்டும் என்று கூறுகிறேன். ஏன் தெரியுமா? ஏனென்றால் உணவுக்காக விலங்குகளை நாங்கள் கொல்லாமல் இருந்திருந்தால் அவை இன்னும் ஐந்தோ பத்தோ வருடங்கள் வாழ்ந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் அவை ஏழோ எட்டோ மனிதர்களின் தாவர உணவை சாப்பிட்டிருக்கும். ஆகவே விலங்குகள் உங்கள் தாவர உணவை உண்பதை தடுத்ததற்காக எங்களுக்கு நன்றி கூற வேண்டும். மேலும் ஒரு கணக்கை சொன்னார். ஏதோ ஒரு குறிப்பிலிருந்து, எங்கிருந்து என்று தெரியவில்லை. காய்கறிகளின் வேளாண்மைக்காக தேவைப்படும் நிலத்தை விட கால்நடைகளின் மேய்ச்சலுக்காக தேவைப்படும் நிலங்கள் பதினான்கு மடங்குகள் அதிகமாம். மேலும் இந்த புத்தகத்தில் மறுபடியுமாக ஒரு டன் மாட்டு இறைச்சிக்காக பயன்படுத்தப்படும் மேய்ச்சல் நிலத்திலிருந்து சராசரியாக ஐந்து குடும்பங்களுக்கு தாவர உணவை வழங்கலாமாம். ஒரு டன் மாட்டு இறைச்சி பத்து அல்லது இருபது டன் தாவர உணவுக்கு சமமாம். மேய்ச்சலுக்காக பயன்படுத்தும் நிலத்திலிருந்து சராசரியாக ஐந்து குடும்பங்களுக்கு உணவு வழங்கலாம் என்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன பதில்தான் இதற்கும். ஆனால் அதையும் தாண்டி இந்த லட்சிய சைவர்கள் கவனிக்க தவறிய ஒரு விஷயம் என்னவென்றால், கால்நடை மேய்ச்சலுக்கு பயன்படும் நிலங்கள் காய்கறி உற்பத்திக்கு தகுதியானவை அல்ல என்பதுதான்.
அவற்றிற்கு உணவாக பயன்படும் தாவரங்கள் மனிதனுக்கு உணவாக பயன்படத்தக்கவை அல்ல. வைக்கோல், புல், சோளத்தட்டை போன்ற உணவு மனிதனுக்கு உணவாகக்கூடிய உணவு வகைகளை அவை உண்பதில்லை. அவையால் சாப்பிட முடியும். ஆனால் அவை வயலுக்குள் நுழையும் பொழுது விவசாயி அவற்றை துரத்தி விடுகிறான். நஷ்டம் ஏற்படக்கூடாது அல்லவா? ஆனால் விளைச்சல் அதிகமாக இருக்கும் பொழுது சில அரசாங்கங்கள் விளைச்சலை விலங்குகளுக்கு உணவாக அளிக்கிறார்கள். மேலும் கால்நடை வளர்ப்பை தொழிலாக கொண்டுள்ள நாடோடிகள் மேய்ச்சலுக்காக பயன்படுத்தும் நிலங்கள் விளைச்சலுக்கு பயன்படும் நிலங்கள் அல்ல. அவர்களும் மனிதனுக்கு பயன்படாத உணவைத்தான் உண்ணுகிறார்கள். அப்படிப்பட்ட உணவை அவர்கள் உண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விலங்குகளும் வாழ்கின்றன, மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று ஐநாவின் ஒரு புள்ளி விவர கணக்குப்படி உலகத்தில் உள்ள மொத்த நிலப்பரப்பில் ஏறக்குறைய இருபத்தி மூன்று சதவிகிதமானது மேய்ச்சலுக்காகவும் இருபத்தி மூன்று சதவிகிதம் காடுகளுக்காகவும் பத்திற்கும் குறைவான சதவிகிதங்கள் வேளாண்மைக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றன. மீதி உள்ள நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் வேளாண்மைக்காக பயன்படுத்த முடியும். ஆனால் அப்படி செய்வதில்லை. ஏன் விலங்குகளின் உணவுக்கு பின்னால் ஓடுகிறீர்கள்? அவை பாவம் அல்லவா? அவை வாழட்டும், உண்ணட்டும், ஏன் தடுக்கிறீர்கள்? கால்நடைகளை அறுப்பதை புலால் உண்ணிகள் நிறுத்திவிட்டால் என்னவாகும் என்று உங்களுக்கு தெரியுமா? கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அவற்றின் எண்ணிக்கை பெருகிவிடும், அதிகமாகிவிடும். மனிதர்கள் கால்நடைகளை உணவிற்காக வளர்க்கிறார்கள் என்று தெரியும். சில வழிகளில் அவர்கள் விலங்குகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்கிறார்கள். சரி, இன்றிலிருந்து புலால் உண்ணிகளான அசைவர்கள் இறைச்சிக்காக கால்நடைகளை வளர்ப்பதையோ அவற்றை அறுப்பதையோ நிறுத்திவிட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோம். என்னவாகும் தெரியுமா? அவற்றின் எண்ணிக்கை பெருகிக் கொண்டேதான் இருக்கும். ஏன் தெரியுமா? மனிதர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இத்தனை வருடங்களாக நமது எண்ணிக்கை பெருகிக் கொண்டுதான் இருக்கிறது. குடும்ப கட்டுப்பாடு முறைகள் இருந்தும், நாம் இருவர் நமக்கிருவர் என்ற கொள்கை இருந்தும் பெருகிக் கொண்டுதான் இருக்கிறது. கால்நடைகளுக்கு எந்தவித குடும்ப கட்டுப்பாடும் இல்லை. அவற்றின் கர்ப்ப காலமும் மனிதர்களை விட மிக குறைவு. ஐந்து மாதங்களோ ஆறு மாதங்களோ எட்டு மாதங்களோ மனிதர்களை விட குறைவு. எண்ணிக்கையில் வேகமாக வளர்கின்றன. நாம் வளர்ப்பதையும் அறுப்பதையும் நிறுத்திவிட்டாலும் சில பத்து ஆண்டுகளில் மனிதர்களின் எண்ணிக்கை வளர்ச்சியால் பிரச்சனை வராது. கால்நடைகளின் எண்ணிக்கை வளர்ச்சியால் பிரச்சனை வரக்கூடும். அதை எப்படி சரி செய்ய போகிறீர்கள்? பல வகையான ஊட்டச்சத்து மற்றும் புரதங்கள் பற்றியெல்லாம் அவர் பேசினார். நேரம் இருந்தால் மறுப்புரையில் அவருக்கு பதிலளிக்கிறேன். நான் ஒரு தகவலை சொல்ல விரும்புகிறேன். அதை சொன்னவர் டாக்டர் ஜார்ஜ் ஆர் கர். நலவியலை குறித்த அவரது அனைத்து வாதங்களுக்கும் இந்த தகவல் போதுமானதாக இருக்கும். டாக்டர் ஜார்ஜ் ஆர் கர் ஊட்டச்சத்து துறையில் ஒரு பேராசிரியர், டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் பணிபுரிகிறார். அவரது பதவியை குறித்து ஏன் சொல்கிறேன், அப்பொழுதுதான் உங்களுக்கு தெரியும். இவரை போன்றவர்கள் நலவியலில் நடக்கும் மோசடிகளை கண்டுபிடிப்பவர்கள், மோசடிகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருபவர்கள். அவர் சொல்கிறார், உணவு வழக்கங்கள் மற்றும் வியாதிகளை குறித்து எழுதும் ஏறக்குறைய எல்லா ஆசிரியர்களின் கருத்தும் மேலும் அவர்கள் நமக்கு கொடுக்கும் தகவல்களும் சோதிக்கப்படாதவை, சரியாக சோதிக்கப்படாதவை, கண்டுபிடிக்க முடியாதவை, நம்ப முடியாதவை, நிரூபிக்கப்படாதவை. மறுபடியும் சொல்கிறேன், டாக்டர் ஜார்ஜ் ஆர் கர் சொல்கிறார், உணவு வழக்கங்கள் மற்றும் வியாதிகளை குறித்து எழுதும் ஏறக்குறைய எல்லா ஆசிரியர்கள் கூறும் கருத்தும் மேலும் அவர்கள் நமக்கு கொடுக்கும் தகவல்களும் கண்டுபிடிக்க முடியாதவை, சோதிக்கப்படாதவை, நம்ப முடியாதவை, நிரூபிக்கப்படாதவை. நேரம் குறைவாக உள்ளது. விஞ்ஞானம் மற்றும் நலவியலுக்கான அமெரிக்க பேரவை கொடுத்த ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அவர்கள் இந்த துறையில் சிறந்தவர்கள். இந்த புத்தகங்களில் இருப்பது விஞ்ஞானபூர்வமான உண்மை அல்ல. இது இந்த வியாதியை உண்டாக்கும், இது இந்த நோயை உண்டாக்கும். சில விஞ்ஞானபூர்வமான உண்மைகள் உள்ளன, அதை தடுக்க முடியும். இந்த நிலம், இந்த நாடு என்றெல்லாம் அவர்கள் பேசுவது சில தனிப்பட்ட நபர்களால் செய்யப்பட்ட ஆராய்ச்சிகள் மட்டும்தான். நீங்கள் நினைத்தால் நீங்களும் ஆராய்ச்சிகளை செய்யலாம், அதை எழுத்து வடிவத்தில் எழுதலாம், எந்த வலுவும் இருக்காது. விஞ்ஞானம் மற்றும் நலவியலுக்கான அமெரிக்க பேரவை சொல்கிறது, சுகாதாரமான உணவு என்பது புலால் உணவை புறக்கணித்து தாவர உணவை ஏற்றுக்கொள்வது என்பது அல்ல.